பிரபல பாடசாலை தரம் 5 மாணவனின் மோசமான செயல் அம்பலப்படுத்திய ஜனாதிபதி. மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்ட காற்றாலை திருமலையில் விபத்துக்குள்ளானதில் கட்டடங்கள் சேதம், இருவர் காயம். பாடசாலை நேர நீடிப்பில் எவ்வித பிரச்சினைகளும் இல்லை, பிரதமர் ஹரிணி அறிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை ஐவரின் திட்டம், போலீசார் வெளிக்கொணர்வு. மஹிந்த ரணில் ஆட்சியில் ஜனாதிபதி நிதியில் முறைகேடு, அறிக்கையில் உறுதி. ஜனாதிபதி உள்ளிட்ட பலருக்கு பாதுகாப்பு தேவை, நளின் கேவகே தெரிவிப்பு. வருட நிறைவுக்குள் இறுதி தீர்மானம் எடுக்க முடியாது, மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு. கிளிநொச்சியில் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது தாக்குதல், பெண்கள் உள்ளிட்ட பலர் கைது. நடிகைகளை வைத்து கெகல்பத்ர பத்மி மோசமான செயல், விசாரணையில் வெளிவந்த தகவல். சுன்னாகம் போலீஸ் உத்தியோகத்தர் இருவர் அதிரடியாக பணியிடை நீக்கம். பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிப்பதில் எவ்வித பிரச்சினையும் தோன்றவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போது இவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிற்பகல் 2 மணி வரை பாடசாலை நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதற்காக சாதகமான பதில்களே அதிகமாக கிடைத்துள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேவேளை 2026ஆம் ஆண்டு அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பிலும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. சட்டவிரோத மதுபான சுற்றி வளைப்பை மேற்கொள்ளச் சென்ற கிளிநொச்சி போலீஸ் விசேட அதிரடி படையின் அதிகாரிகள் குழுவொன்று தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 5 சந்தேக நபர்களும் 5 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுடலைக்குளம் பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபான சுற்றி வளைப்பை நடத்தி சந்தேக நபர் ஒருவரை அதிகாரிகள் கைது செய்த போது இரும்பு கம்பிகள் மற்றும் பொல்லுகள் சகிதம் அங்கு வருகை தந்த குழுவொன்று அதிகாரிகளை தாக்கி சந்தேக நபரை விடுவித்துக் கொண்டு அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியமை தொடர்பிலும் ராமநாதபுரம் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவொன்று இந்த குழுவினரை கைது செய்துள்ளது. தாக்குதலில் காயமடைந்த விசேட அதிரடி படையின் அதிகாரிகள் இருவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்த 16 முதல் 32 வயதிற்கு இடைப்பட்ட சந்தேக நபர்களும் 26 முதல் 45 வயதிற்குட்பட்ட பெண் சந்தேக நபர்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இன்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். ஒரு பிரபல பாடசாலையில் தரம் 5 கல்வி கற்கும் மாணவன் தனது புத்தக பையில் போதைப் பொருளை எடுத்துச் செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பேலியகொடையில் உள்ள வித்தியலங்கார மகா பிரிவினாவில் நடைபெற்ற விழாவில் நேற்று கலந்து கொண்ட போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தரம் 5 மாணவன் பைக்குள் போதைப் பொருளை எடுத்துச் செல்வதை சக மாணவர்கள் அவதானித்து அது தொடர்பில் வெளியே கூறியுள்ளனர். இதனையடுத்து குழந்தையின் பையில் போதைப்பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த குழந்தையின் தந்தை போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய் உயிருடன் இல்லாததால் குழந்தை மூலம் போதைப்பொருள் விற்பனை செய்தது தெரிய வந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசாங்கத்தில் உள்ள பலருக்கு பாதுகாப்பு தேவை என்று பிரதியமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். பாதாள உலகம் மற்றும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களை அவர்கள் கையாள்வதால் இந்த பாதுகாப்பு தேவைப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அவர்கள் மக்களுடன் இருக்கும் வரை மக்களே அவர்களின் பாதுகாவலர்களாக இருப்பார்கள் என்றும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சி ஒரு பாதாள உலக குழுவிற்கு உதவினால் மற்றுமொரு பாதாள உலக குழு அவர்களை எதிர்க்கும் என்பதிலேயே சிக்கல்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எது எவ்வாறாயினும் பாதாள உலகத்துடன் தொடர்பு கொண்டவுடன் அதிலிருந்து தப்பிக்க முடியாது என்றும் அதிலிருந்து வெளியேற முற்பட்டால் சுட்டுக் கொல்லப்படுவார்கள் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தான் ஒருபோதும் பாதாள உலகத்துடன் இருந்ததில்லை என்றும் அதனாலேயே தனக்கு பெரிய பாதுகாப்பு பிரச்சினை இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். மன்னாருக்கு காற்றாலை ஏற்றிச் சென்ற வாகனம் ஒன்று திருகோணமலை துறைமுகத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் திருகோணமலை துறைமுக நுழைவாயிலுக்கு அருகில் நேற்று இடம்பெற்றது. மன்னாரில் அமைக்கப்பட உள்ள காற்றாலை அமைக்க திருகோணமலை துறைமுகத்திலிருந்து 76 மீட்டர் நீள காற்றாலை விசையாழி ஒன்று லொரியில் நேற்று ஏற்றிச் செல்லப்பட்டது. கண்ணாடி இழையாலான 76 மீட்டர் நீள காற்றாலை விசையாழி 36 தொன் எடையை கொண்டுள்ளது. இந்த நிலையில் காற்றாலை ஏற்றிக்கொண்டு துறைமுக நுழைவாயிலுக்கு கொண்டு செல்லப்படும் போது லொரி சமநிலையை இழந்து கவிழ்ந்தது. விபத்தில் லொரி சாரதி மற்றும் ஒருவர் காயமடைந்து திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் காற்றாலை கவிழ்ந்த விபத்திற்குள்ளானதில் திருகோணமலை துறைமுக வளாகத்தில் உள்ள புத்தகோவில் மற்றும் ஒரு கொள்கலன் கட்டடத்திற்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தை அடுத்து குறித்த பகுதிக்கு விரைந்த போலீசார் மற்றும் அதிகாரிகள் காற்றாலை அகற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டனர். சீனாவிலிருந்து நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட 10 காற்றாலை விசையாழிகளில் 7 காற்றாலைகள் இதுவரை மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இதற்கிடையே மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக மக்கள் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
ඕන බලලා එන්න, හැබැයි එළිය ෆොටෝ විතරයි දාන්න.
මේක තට්ටක්ද? තට්ටක් දෙක නැත්තම් උඩට තියෙන කණුවද?
කෝප්පු හදන සීන් වගේ නිකන් නේ.
මේකත් ගොඩක් තියෙනවා.
මේක බලන්න වෙයාර් හවුස් එක බලන්න. ඒකේ ෆොටෝ ගත්තාද?
එතනට ගියේ නෑ. එතනට ගියේ නෑ තාම.
මේ තියෙන.
ඔව්, මේක ඉතින් අප සම්පූර්ණම ඉතින් ඩැමේජ් එක තමයි.
මාර සීන් එක නේ.
කොහොම ගියා බං?
හිතා ගන්නවත් කාලයක් නෑ.
ආ, හිතා ගන්න කාලයක් නෑ. ස්ලෝ මෝෂන් පාස් වෙන්න ගත්තට පස්සේ අල්ලන්න ආයේ.
අර තුවාල නෑ නේ, අවුලක් නෑ නේ.
නෑ, තුවාල නෑ.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை ஐவரின் திட்டத்திற்கமைய இடம்பெற்றுள்ளமை விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. தடுத்து வைக்கப்பட்டுள்ள இசாரா செவந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்களிடமிருந்து நடத்தப்பட்ட நீண்ட விசாரணைகளின் போது இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கெஹல் பத்திர பத்மே, கமாண்டோ சலிந்து, தருண், இசாரா செவந்தி மற்றும் துப்பாக்கிதாரியாக செயற்பட்ட சமிந்து டில்ஷான் ஆகியோர் இந்த கொலையை திட்டமிட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் 5ஆம் இலக்க நீதவான் அறைக்குள் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டார்.
மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டிருந்தாலும் இந்த வருட நிறைவுக்குள் தீர்மானம் எடுக்க முடியாது என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளாட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவித்தார். மாகாண சபைகளுக்கான தேர்தல் தொடர்பில் கருத்து வெளியிட்டவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பான உரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த ஆண்டு இறுதிக்குள் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று நான் நினைக்கவில்லை. இது ஒரு நீண்டகால பிரச்சினையாகும். மேலும் அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டும் அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகளுடன் உரையாடிய பின்னரே இறுதியான முடிவுக்கு வர முடியும். இறுதி முடிவை எடுக்க வேண்டுமானால் அனைவரும் ஏற்றுக்கொண்டு இணக்கம் வெளியிடும் நிலையை அடைய வேண்டும் என்றார். பிக்குனி ஒருவரை திட்டி மிரட்டிய சம்பவம் தொடர்பில் பொது இடத்தில் கலகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட குற்றச்சாட்டின் பேரில் 2 சந்தேக நபர்களை வத்தளை போலீசார் கைது செய்துள்ளனர். அந்த 2 நபர்கள் பிக்குனியை திட்டி மிரட்டும் சம்பவம் தொடர்பான காணொலியொன்றும் தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. இந்த சம்பவம் நேற்றிரவு வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெரவலப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள ரத்னாவலி ஆறாமை அருகில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த 58 மற்றும் 67 வயதானவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இன்று வெலிசரை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். பாதுகாப்பு அச்சுறுத்தல் காணப்படுவதாக கருதும் ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதிகளும் போலீசாரிடத்தில் கோரிக்கை முன்வைக்கின்ற பட்சத்தில் அது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளை தொடர்ந்து உரிய பாதுகாப்பு வழங்குவது குறித்து தீர்மானம் எடுக்கப்படும் என்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். மக்கள் பிரதிநிதிகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அளித்துள்ள தெளிவுபடுத்தல் அறிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தின் போது மக்கள் பிரதிநிதிகளின் கோரிக்கையின் பேரில் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும் என்று தவறாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஊடகங்கள் வெவ்வேறு விதமாக அறிக்கை வெளியிட்டுள்ளன. அந்த அறிக்கைகளுடன் நாங்கள் உடன்படவில்லை. பாதுகாப்பு வழங்கப்படுவது என்பது பதவிகளுக்கான பொதுப்படையான உரிமையல்ல. தங்கள் பாதுகாப்பு குறித்து கவலை கொண்ட ஒவ்வொரு நபரும் உரியவாறு கோரிக்கை முன்வைக்க வேண்டும். அதன் பின்னர் அச்சுறுத்தல் மதிப்பீடு முன்னெடுக்கப்படும். விசேடமாக மக்கள் பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை நியமிப்பதற்கான செயல்முறை வெறுமனே வேண்டுகோளுக்கு பதிலாக குறைத்த கோரிக்கை அடுத்த முதற்கட்டமாக ஆரம்ப விசாரணை போலீசாராலும் உளவுத்துறை விசாரணை உளவு பிரிவினராலும் தனித்தனியாக ஒருங்கே முன்னெடுக்கப்படும். அதன் அடிப்படையில் இருதரப்பு விசாரணைகள் சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சாத்தியமான அச்சுறுத்தலை போலீஸ் துறை மதிப்பீடு செய்யும். அதன் அடிப்படையில் நம்பகமான அச்சுறுத்தல் உறுதி செய்யப்பட்டால் மட்டுமே பாதுகாப்புக்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு போலீசார் நியமிக்கப்படுவார்கள். விசாரணைகளின் போது எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றால் பாதுகாப்புக்குரிய போலீசார் வழங்கப்பட மாட்டார்கள். அதேபோன்று பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கான ஒதுக்கீடுகள் புலனாய்வு கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் அமையும் என்பதோடு சாதாரணமாக கோரிக்கை அல்லது அரசியல் தீர்மானங்களுக்கு உட்பட்டவை அல்ல என்று உள்ளது.
அரசாங்கத்திற்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் பேரணியில் பங்கு பெற்றப் போவதில்லை. ஏனெனில் முறையான கொள்கை ஏதும் இல்லாமலே எதிர்க்கட்சிகள் எதிர்வரும் 21ஆம் தேதி ஒன்றிணைகின்றன என்று பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: அரசாங்கத்தின் அனைத்து கொள்கை திட்டங்களையும் எதிர்க்கும் நிலைப்பாட்டில் நாங்கள் இல்லை. சிறந்த திட்டங்களுக்கு நாங்கள் நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம். தேசிய தொழிற்துறையை மேம்படுத்த அரசாங்கத்திடம் எவ்வித திட்டங்களும் கிடையாது. கடந்த அரசாங்கம் எவ்வாறு செயற்பட்டதோ அதே வகையில்தான் இந்த அரசாங்கமும் செயற்படுகிறது. பெற்றுக்கொண்ட அரசு முறை கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாத காரணத்தால் தான் நாடு வங்குரோத்து நிலையடைந்தது. இந்த அரசாங்கமும் கடன் பெறுவதையே பிரதான இலக்காக கொண்டுள்ளது. அரசாங்கத்தின் செயற்பாட்டை எதிர்க்கும் வகையில் எதிர்க்கட்சிகள் பலமாக இல்லை. எதிர்வரும் 21ஆம் தேதி அரசாங்கத்திற்கு எதிரான பேரணியை ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த பேரணியில் நாங்கள் பங்கு பெற்றப் போவதில்லை. ஏனெனில் எதிர்க்கட்சிகளிடம் உறுதியான கொள்கை கிடையாது என்றார். சுன்னாகம் போலீஸ் நிலைய உத்தியோகத்தர் இருவர் இன்றைய தினம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் திலக் தனபால இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நால்வர் ஹெரோயினுடன் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நால்வரும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். பின்னர் பிரதான சந்தேக நபரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசார் அனுமதி கோரிய நிலையில் மன்றம் அதற்கு அனுமதி வழங்கியது. தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்ற வேளை சந்தேக நபர் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த சம்பவத்தின் போது கடமையிலிருந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் இன்றைய தினம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 2028ஆம் ஆண்டு வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி முழுமையாக நிறுத்தப்படும் என கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிக்குட்பட்ட பிரதான நீர்ப்பாசன குளமான நவகிரி ஆற்றை குறுக்கிட்டு அமைக்கப்பட்டுள்ள அணைக்கட்டு மற்றும் அணைக்கட்டுடனான பாலத்துடன் கூடிய அணைக்கட்டு என்பனவற்றின் திறப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. நவகிரி ஆற்றை குறுக்காக மக்களினதும் விவசாயிகளினதும் போக்குவரத்தினை இலகுபடுத்தும் வகையில் கன்னியம்மை மற்றும் கல்வெட்டை அணைக்கட்டுக்கிடையில் போக்குவரத்தை மேற்கொள்ளும் பொருட்டு நவகிரி ஆற்றுக்கு குறுக்காக அமைக்கப்பட்ட பாலத்துடன் கூடிய அணைக்கட்டு திறந்து வைக்கப்பட்டது. கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் 86.9 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் மூலம் இந்த அணைக்கட்டுடன் கூடிய பாலம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது உரையாற்றிய அமைச்சர், 2028ஆம் ஆண்டு நமது உணவு தேவையை பூர்த்தி செய்ய வெளிநாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்யும் தேவையை முற்றிலுமாக நீக்க திட்டமிட்டுள்ளோம். இறக்குமதியினால் அதிகளவான பணத்தினை செலவிடுகின்றோம். இந்த நிலைமையினை மாற்றி எமது பகுதியில் உற்பத்திகளை அதிகரித்து இறக்குமதியை தடுப்பதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். விவசாயத்துறையின் வழிகாட்டுதலுடன் நாட்டிற்கு தேவையானவற்றை பயிரிடவும் தேவைக்கேற்ப அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றவும் கடுமையாக உழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்புகின்றோம். அரசாங்கத்தின் பொறுப்பு அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதுதான், வேறு எதுவும் இல்லை. நான் ஒரு இலங்கையன். இலங்கையில் முதல் முறையாக திருட்டு, மோசடி, ஊழல் மற்றும் வீண்விரயம் ஒழிக்கப்பட்ட ஒரு அரசியலை நாங்கள் கட்டி எழுப்பியுள்ளோம். இந்த செயற்பாடுகளை நாங்கள் நிறுத்தப் போவதில்லை. இந்த நாட்டினை தூய்மையான நாடாக மாற்றும் வரையில் எமது செயற்பாடுகள் நடைபெறும். இந்த நாட்டிலிருந்து போதைப் பொருளும் ஊழல் மோசடிகளும் துடைத்தெறியப்படும். நிலையான வளர்ச்சி என்பது எமது ஆறுகளை காப்பாற்ற வேண்டும், கால்வாய்களை காப்பாற்ற வேண்டும், ஏரிகளை காப்பாற்ற வேண்டும், மணலை காப்பாற்ற வேண்டும் என்பதாகும். எனவே அதற்கு நல்ல நிர்வாகத்துடன் செயற்பட வேண்டும். ஆனால் இந்த நதியை பார்க்கும்போது நீங்கள் அதை தெளிவாக காணலாம். அது நடக்கவில்லை. இப்போது நாம் அதை மாற்ற வேண்டும். சரியான மற்றும் ஒழுங்கான முறையில் செய்ய வேண்டும். இப்போது நாம் அதற்கு தேவையான அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கியுள்ளோம். காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன, ஆறுகள் அழிக்கப்பட்டுள்ளன, அனைத்தும் இடிந்து விழுந்துள்ளன. எனவே நாம் முன்பு சொன்னது போல் நாம் மகிழ்ச்சியாக வாழ இதை சரி செய்ய வேண்டும். ஆனால் இது ஒரு பெரிய பணி. நாட்டின் பொருளாதார பக்கத்தை நாம் கட்டியெழுப்ப வேண்டும். அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். வாக்குச்சாவடிகளிலிருந்து எண்ணெய் வருவதில்லை, பால் பவுடர்களிலிருந்து வருவதில்லை. பணம் ஒதுக்கப்பட்டு முறையாக செலவிடப்பட வேண்டும். நம்மிடம் அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மற்றும் மக்கள் உள்ளனர். மூவரும் ஒரு நல்ல உணர்வுடன் ஒன்றுபட்டுள்ளனர். நாம் உழைத்தால் குறுகிய காலத்தில் இந்த பொருளாதாரம் நமக்கு கிடைக்கும். சிரமங்களை தீர்க்க முடியும். போதைப்பொருள் கலாச்சாரம் அனைத்து இடங்களிலும் வியாபித்து காணப்பட்டது. அது பல்கலைக்கழகங்களுக்கும் அந்த நிலையை அடைந்துவிட்டன. அது ஒரு தொற்று நோய் போல் பரவி சமூகம் சரிந்துவிட்டது. இப்போது அதையும் குணப்படுத்த தொடங்கிவிட்டோம். அடுத்த கலாச்சார அம்சத்தில் கவனம் செலுத்துவோம் என்று தெரிவித்தார். ஜனாதிபதி நிதியிலிருந்து 56 நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு 130 கோடி ரூபாவுக்கும் அதிகமான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரியவந்துள்ளது. இந்த நிதி ஒதுக்கீடுகள் 2005 முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் வழங்கப்பட்டதாக அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த அறிக்கையின்படி மருத்துவ உதவியாக 56 நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு 13,13,71,110 ரூபாய் வழங்கப்பட்டாலும் இந்த நிதி உதவியை வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என்பது முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக முறையான விண்ணப்பத்தை சமர்ப்பித்தல், விண்ணப்பதாரரின் மாதாந்திர வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை அல்லது நிதி சொத்துக்களின் மதிப்பீடு மற்றும் மருத்துவ உதவிக்காக வழங்கக்கூடிய தொகையின் வரம்புகள் ஆகியவை இந்த உதவியை வழங்கும் போது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பரிவர்த்தனைகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன் முடிவுகளின் அடிப்படையில் மேலும் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியிலிருந்து கடனாக பணம் வழங்குவதற்கு எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை எனினும் 2 எம்பிக்களுக்கு மீள செலுத்தக்கூடிய அடிப்படையில் மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் தணிக்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிதி முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோரின் பதவிக்காலத்தில் அங்கீகரிக்கப்பட்டமை தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றச்செயல் கும்பலின் தலைவன் மன்தினோ பத்மஸ்ரீ எனப்படும் கெஹல் பத்ர பத்மே கருப்பு பணத்தை வெள்ளையாக்க பிரபல நடிகைகளை பயன்படுத்தியமை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த நடிகைகளுக்கு கெஹல் பத்ர பத்மே பெருந்தொகை பணம் கொடுத்தாரா என்பது குறித்து ஆராயப்பட்டு வருகின்றது. கருப்பு பணத்தை பல்வேறு முதலீடுகளில் குறித்த நடிகைகள் பயன்படுத்தியதாக வெளியான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் துபாயில் கெஹல் பத்ர பத்மேயுடன் புகைப்படம் எடுத்த பியூமி ஹன்சமாலி மற்றும் ஸ்ரீமாலி பொன்சேகா உட்பட 6 பிரபல நடிகைகளில் 5 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வந்த நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா தான் கெஹல் பத்ர பத்மே என்பதை அறியாமல் புகைப்படம் எடுத்ததாக குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் இந்தோனேசியாவில் பதுங்கியிருந்த நிலையில் கெஹல் பத்ர பத்மே தலைமையிலான குற்ற கும்பல் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளில் பல்வேறு ரகசியங்கள் வெளியாகி வருகின்றன. இதனை அடிப்படையாக கொண்டு பல்வேறு தரப்பினர் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் உள்ள மங்களராமிய மடத்தின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் தனது உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருப்பதால் உடனடியாக பாதுகாப்பு வழங்குமாறு ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு தரப்பிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அம்பாறையில் உள்ள பன்சல்கல ரஜமகா விகாரையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தேரர் இதனை தெரிவித்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு எதிராக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருப்பதாக தேரர் கூறுகிறார். தனது பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த 5 சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் நீக்கப்பட்டதாகவும் இதனால் கடுமையான பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் தேரர் கூறியுள்ளார்.